அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மைத்ரேய முகூர்த்தம். எல்லா மாதமும் மைத்ரேய முகூர்த்தம் வந்தாலுமே நாளைக்கு வந்திருக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்தம் கொஞ்சம் கூடுதலான விசேஷத்தோடு வந்திருக்குங்க. நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு கடன் சுமைகள் இருந்தாலும் அந்த கடன் சுமைகளை தீர்வதற்கான மிக விசேஷமான நாள்னா நமக்கு செவ்வாய்க்கிழமை தான். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளானது நிச்சயமாக நமக்கு கோடி கடன்கள் இருந்தால் கூட அந்த கடன் சுமையானது படிப்படியாக குறைப்பதற்கான வழிகளையும் வாய்ப்புகளையும் நமக்கு இந்த நேரமும் இந்த நாளுமே நமக்கு கொடுத்துரும். அப்படிப்பட்ட நாளைக்கு சக்தி வாய்ந்த நேரம் எப்போ வந்திருக்கு, அந்த நேரத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யணுங்கிற அற்புதமான விளக்கம் தான் இப்போ பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். நாளை வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நாள் நாளைக்கு கார்த்திகை மாதத்துடைய செவ்வாய்க்கிழமை பரணி தீபம், இதோடு கூட பிரதோஷமும் வந்திருக்கு. இப்படி எல்லா அந்த தெய்வத்துடைய அருளும் நமக்கு ஒன்று சேர வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நமக்கு கடன் சுமைகளை தீர்ப்பதற்கான மைத்ரேய முகூர்த்தமும் சேர்ந்து வந்திருக்குங்க. அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தை தப்பி தவறி கூட யாருமே தவற விடாதீங்க. நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர், ஏன் உலகத்தில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரே ஒரு விஷயம் இந்த கடனால் வந்து நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறது தான். ஏதோ ஒரு இக்கட்டான ஒரு நேரத்தில் ஒரு சுச்சுவேஷனில் நம்ம ஒருத்தங்க கிட்ட கடன் வாங்கி அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் வெறும் வட்டி மட்டுமே கட்டி நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் வெளியில் சொல்ல முடியாமல் தவிச்சிட்ருக்காங்க. அப்படிப்பட்ட கடன் சுமைகள் எங்களை விட்டு போகணும், அதற்கான ஏதாச்சும் ஒரு வழிகள் பிறக்கணும், நமக்கு வருமானங்கள் பெருக்கணும் அப்படின்ட்டு யாரெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ நிச்சயமாக நாளைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நேரத்தில் நம்ம சொல்லுகின்ற முறையில் நீங்கள் பணத்தை எடுத்து வச்சாலே போதும். அதாவது இப்போ ஒருத்தங்க வந்து இப்போ நீங்கள் நிறைய பேர்கிட்ட இப்போ கடன் வாங்கியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சம்மந்தப்பட்டவங்க கிட்ட அந்த நேரத்தில் கொஞ்சமான கடன் தொகையை நம்ம அடைக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை வந்து அவங்க வாங்கிக்க மாட்டாங்கம்மா அப்படின்னா அவங்களுடைய பெயர் அந்த எவ்வளோ தொகை வாங்கியிருக்கீங்களோ அதற்கு சின்னதான ஒரு மொய்க்கவர் மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன மொய்க்கவர் எடுத்துக்கலாம். இப்போ மொய்க்கவர் கூட எங்ககிட்ட இல்லைம்மா, நாங்கள் வந்து கொஞ்சம் பதிவு தாமதமாக தான் பார்த்தோம் அப்படிங்கிறவங்க நம்ம வீட்டில் நிறைய நம்ம டப்பா டப்பாவாக நம்ம எடுத்து வச்சுருப்போம். அது மாதிரி டப்பாக்குள்ள அந்த டப்பாக்கு வெளியில் கூட அவங்களுடைய பெயர் எவ்வளோ தொகைன்னு மட்டும் எடுத்து எழுதிட்டு மாதம் மாதம் நம்ம சொல்லுகின்ற இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் எவ்வளவு பணம் உங்களால் முடியுமோ, உங்கள் குடும்ப சக்திக்கு எவ்வளோ முடியுமோ, பத்து ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ஐயாயிரம் வரைக்கும் கூட எவ்வளவு கடன் தொகை வேணாலும் இந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு நீங்கள் கடன் அடைக்கலாம். இப்போ தனிநபர்கிட்ட வாங்கின கடன் மட்டும் கிடையாதுங்க.
நிறைய பேர் அவங்கவுங்க வீட்டோட பத்திரம் இல்லாட்டி டூ வீலர் ஃபோர் வீலர் அப்புறம் நம்முடைய நகைகள் வந்து பல வருஷங்களாக அடகுக்கு போயிருக்கும். அந்த அடகு வைத்த நகைகளை கூட நம்ம வந்து இது மாதிரி மாதம் மாதம் அந்த நேரத்தில் கொஞ்சம் சின்னதான ஒரு அமௌண்ட் வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். இல்லாட்டி இது மாதிரியான வீட்டிலே வந்து ஒரு கவர்லையோ டப்பாலையோ பணத்தை எடுத்து வச்சு பாருங்கள். நிச்சயம் என்ன நீங்கள் வந்து பணம் எடுத்து வைக்கிறீங்களோ, யாருக்கு கடன் அடைக்கிறீங்களோ மைத்ரேய முகூர்த்தத்தில் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிச்சயம் உங்களுடைய கடனானது அடையுங்க. அதுவும் எப்பயுமே மைத்ரேய முகூர்த்தத்தில் இந்த செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் அந்த முகூர்த்த நேரம் வந்துருச்சுன்னா அந்த நேரத்தில் நம்ம அடைக்கக்கூடிய அந்த கடனானது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக அடையுங்கிறது தான் ஐதீகம். அப்படி நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோடு இந்த முருகன் அருளோடு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாள். ஏன்னா கடன் தொடர்பான எல்லா பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் பகவான் தான். அவருக்கு உரிய செவ்வாய்க்கிழமையில் நமக்கு நாளைக்கு மைத்ரேய முகூர்த்தம் வந்திருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பலன்கள் கிடைக்கும். கண்டிப்பாக டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுடைய கடனானது சீக்கிரமாக குறையுங்க. அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த நேரம் நமக்கு எப்போ வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா நாளை செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரமும் மேஷ லக்னமும் சேர்ந்து வந்திருக்கு. என்ன நேரம் கேட்டிங்கன்னா மதியானம் வந்திருக்கக்கூடிய ரெண்டு நாற்பத்தி நான்கு மணி முதல் சாயங்காலம் நான்கு முப்பத்தி ஓரு மணி வரைக்கும் இருக்குது. கரெக்டாக நூற்றி ஏழு நிமிஷங்கள் இருக்குங்க. இந்த நேரங்கள், அதாவது மதியானம் ரெண்டு நாற்பத்தி நான்குலேருந்து நான்கு முப்பத்தோரு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட நூற்றி ஏழு நிமிஷத்தில் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் உங்களுடைய அந்த பணத்தை வந்து நம்ம கவரில் எடுத்து வச்சிடலாம். இப் இது ஒரே ஒரு தடவை மட்டும் இந்த கவரோ டப்பாவோ மட்டும் நாங்கள் எடுத்து வச்சா போதுங்க. மாதம் மாதம் அதே கவரில், எந்த கவரில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதே கவரில் அந்த தொகையை மட்டும் நீங்கள் எடுத்து அந்த கவருக்குள்ளே வந்து வச்சா போதும். வச்சுட்டு ஆத்மார்த்தமாக மனசுக்குள்ளே எங்களுடைய கடன் சுமைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டி இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயும் சரி, அதுவும் இந்த செவ்வாய்க்கிழமை வந்திருக்கிறதுனால முருகப்பெருமான்கிட்டையும் சிவன்கிட்டையும் மனசார நீங்கள் வேண்டி வழிபட்டாலே போதும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு மாதமும் தனித்தனி டப்பா இந்த கவர்லாம் போட தேவையே இல்லை. அதே மாதிரி ஒரே ஒரு சின்ன விஷயம்தான், இப்படி பணத்தை எடுத்து வச்சுட்டு திருப்பி ஏதாவது ஒரு மாத கடைசி வருது, ஒரு அவசரம் வருது, ஒரு சில்லறை மாற்றுறதுக்கு யாராச்சும் வீட்டு வாசலில் நிற்கிறாங்க, ஒரு காய்கறிக்காரு இல்லாட்டி ஒரு பால்கார், அப்படி யாராச்சும் நிற்கிறப்ப நம்ம டக்குன்னு சில்லறை மாற்றுறதுக்கு ஒரு பணம் கொடுக்கணும்னா டக்குன்னு இதுக்குள்ளே வந்து வந்து அந்த கவருக்குள்ளே தான் பணம் இருக்கே அப்படின்ட்டு நான் நீங்கள் வந்து அந்த பணத்தை எடுத்து மாற்றவே கூடாது. ஒரு முறை வச்ச அந்த பணமானது பணம் அந்த அதாவது சம்மந்தப்பட்டவங்களுக்கு நீங்கள் கடன் அடைக்கிறீங்க, அதனால் அந்த பணம் அப்படியே அந்த கவருக்குள்ளேயே இருக்கட்டும். எப்போ வந்து இந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு முழு கடனுமே நீங்கள் அடைக்க போகிறீங்களோ அப்போ இந்த பணத்தையும் சேர்த்து நீங்கள் மொத்தமாக கடன் அடைச்சிடணும். இவ்வளோதான். இடையில வந்து நம்ம பணத்தை வந்து எக்காரணம் கொண்டும் எடுக்கக்கூடாது. இப்படி நம்ம வந்து மாதம் மாதம் நம்ம செய்வதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளவு பெரிய கடன் சுமைகள் இருந்தாலுமே கண்டிப்பாக தீருங்க. அது அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த கடன் சுமையை அடைப்பதற்கான வழிகளும் வாய்ப்புகளும் வருமானமும் ஏதாவது ஒரு வகையில் நிச்சயமாக கடவுளும் சரி இந்த பிரபஞ்சமும் அந்த நேரத்துடைய அமைப்பும் நமக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும். அதனால் நாளைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நேரத்தை யாருமே தவற விடாதீங்க.
நாளைக்கு வந்திருக்கக்கூடிய பரணி தீபத்தை நிச்சயம் மறக்காமல் உங்களுடைய வீடுகளில் ஏற்றுங்க. ஏற்கனவே நம்முடைய சேனலில் பரணி தீபத்துக்கான வீடியோ கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த வீடியோவும் போய் பார்த்து எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணுங்கிற அந்த விளக்கத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. நம்முடைய இந்த பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.